நம்மள்ட்ட ஒருத்தன் கேட்குறான், என்ன தம்பி சின்ன சின்ன பசங்கள்லாம் வச்சு என்ன தம்பி எப்படி தம்பி நீ இந்த மாதிரி பெரிய பெரிய வேலைலாம் பார்ப்ப அப்படின்னு நம்மள்ட்ட ஒருத்தர் கேட்டாருங்க. அவருக்கான வீடியோ தான் இது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு ஷீட்டு போடுறோம். இந்த ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிசி ஷீட்டு தான் போடுறோம். அதனால நம்ம போஸ்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜிஐ போஸ்ட்டு தான் நம்ம போட்டிருக்கோம், ரெண்டரை போஸ்ட்டு. இது வந்து மாட்டுக்கொட்டாங்கிறதுனால நம்ம ஜிஐ பே போட்டிருக்கோம். மேக்ஸிமம் நம்ம எல்லா இடத்துக்குமே ஜிஐ போஸ்ட்டு போடுறது பெட்ரு. ஏன்னா எல்லா லோடையுமே உங்களுக்கு அதுதான் தாங்குது. ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்றரை போட்டிருக்கோம். பர்லின் வந்து ரெண்டரைக்கு ஒன்றரை போட்டிருக்கோம். என்னடா வித்தியாசமாக போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா இதோட லோடுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். இங்கே நாலு போஸ்ட் போடணும், அதனால மூணு போஸ்ட் போட்டிருக்கேன். அப்படிங்கிறதுனால ரெண்டரைக்கு ஒன்றரை பதினோரு கிலோ பைப் போட்டிருக்கோம். அதனால அது தேவையான லோடை தாங்கிக்கும், கம்மியான வெயிட்டு தான், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஃப்ரேமை வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மறுநாளே வந்து பெயிண்ட்டு ப்ரைமரு எல்லாமே ஃபுல்லாக அடித்து காய வச்சு மக்காத நாள் நம்ம வந்து இப்போ ஃப்ரேமையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டரைக்கு ஒன்றரை பர்லினையும் ஃபுல்லாக ஏற்றி அதையுமே நம்ம வெல்டு அடிச்சிட்டோம். அப்புறம் மேலே ஷீட்டு போட்டிருக்கிறதுனால அந்த ஷீட்டை கம்பேர் பண்ணி தான் நம்ம வந்து இங்கே ஃப்ரேமு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இங்கேயும் ஷெட்டு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஷீட் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ என்னடா சின்ன சின்ன பையன்லாம் வச்சு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க வீடியோ பார்த்துட்டு. அதெல்லாம் உண்மையாகவே காரணம் கிடையாதுங்க. நம்ம பசங்க சின்ன பசங்களாக இருந்தாலும் வந்து ஷார்ப்பாக இருப்பாங்க, எல்லா இடத்துக்கும் பாய்வாங்க, பதுங்குவாங்க. அதனால வந்து எனக்கு வந்து சின்ன பசங்களை வச்சு வேலை பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து சின்ன பசங்களை வச்சு வேலை பார்ப்பேன். நானும் பெரிய பையன்லாம் கிடையாதுங்க. இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷீட்டெல்லாம் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு பழைய ஷீட்டு போட்டுருந்தோம். அதனால அதில் உள்ள ஹோல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்சில் வச்சு ஃபுல்லாக அடைச்சாச்சு. எம்சியில் வச்சு ஃபுல்லாக அடைச்சிட்டு நம்ம வந்து கஸ்டமரை கொண்டு வந்து காமிச்சோம். அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. ஓகே, எனக்கு வந்து இவ்வளோ அழகாக பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரில, நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசினாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்கணுன்னா நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள்.